ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இன்னைக்கு நம்ம மிக முக்கியமான செய்திகள்னு பார்க்கும்போது, இஸ்ரேலுடைய சிறையிலிருந்து திடீர்னு சொல்லி சொல்லாம கொள்ளாம ஒரு 50 பேர்த்த பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர்களை வந்து விடுதலை செய்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன ஒரு சூழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிறதை பத்தி பார்க்கலாம். அதே போல ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் ராணுவமும் வந்து கடுமையான நேரடி துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்டிருக்காங்க, அதை குறித்து பார்க்கலாம். அதே போல ஹமாஸ் வந்து இன்னைக்கு ஆயுத களஞ்சியத்திலிருந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது பல்வேறு விஷயங்களை சொல்லக்கூடியதாக இருக்கு. அதுல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இன்னும் சில முக்கியமான தகவல் இருக்கு, ஒரு தொகுப்பாக பார்த்துக்கொள்ளலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரம் என்னன்னு பார்த்தா, இப்ப கடந்த 24 மணி நேரத்துல மட்டுமே கொடூர தாக்குதலை செய்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவம், வான் தாக்குதல். அதுல மட்டுமே பார்த்தா 23 பேர் சஹீத் ஆயிருக்காங்க, 91 பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. இன்னும் மீதம் இருக்கவங்கள வந்து கட்டிடங்களுக்குள்ள இருந்து மீட்பு பணிகள் வந்து மீட்டு கொண்டிருக்காங்க. பாருங்க, வான் தாக்குதல் அதிகமாகிக் கொண்டே போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தா வெஸ்ட் பேங்க்ல இருந்தும் 14 நபர்களை வந்து கைது செய்திருக்காங்க. இதுல ரொம்பவே முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த 24 மணி நேரத்துல கைதி மட்டும் செய்யல, 50 பேர்த்தை வந்து இஸ்ரேல் ராணுவம் விடுதலை செய்திருக்கு. இது மிகவுமே அதிசயமா இருக்கக்கூடிய விஷயம். இவங்கள்ட்ட கோரிக்கையில வச்சாவே அந்த கோரிக்கையை ஏத்துக்க மாட்டாங்க. எங்களுடைய சிறை கைதிகளை வெளியிடுங்கன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது சொல்லாமலே திடீர்னு வந்து இஸ்ரேல் ராணுவம் 50 பேர்த்தை விடுதலை செஞ்சிருக்காங்க. அதுல ஒருத்தவங்க பார்த்தா முக்கியமான அல்சிஃபா மருத்துவமனையுடைய டைரக்டராக இருந்தவர், அவர் பேர் வந்து முகமது அபு சல்மியா அவர்கள். அவங்க பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், இந்த போர் ஆரம்பிச்சப்ப முதல் முதல்ல வந்து அல்சிஃபா மருத்துவமனை தான் முற்றிலுமாக முற்றுகையிட்டாங்க. உள்ளக்குள்ள போனாங்க. அதுக்கப்புறம் அங்க என்ன சொன்னாங்க, ஹமாஸுடைய தலைமையகம் இருக்குன்னாங்க, அங்கதான் பங்கர் இருக்குன்னாங்க, அங்கதான் பிணை கைதிகள் இருக்குன்னாங்க, என்னென்னமோ கம்பி கட்டுற கதையெல்லாம் வந்து பார்த்தா நவம்பர் மாசம், எப்பன்னா போன வருஷம் பாத்தீங்கன்னா நவம்பர் மாசத்திலேயே அக்டோபர்ல போர் ஆரம்பிச்சு நவம்பர்லயே இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டாங்க அல்சிஃபா மருத்துவமனையில ஒரே மாசத்துல. அப்ப பண்ணாத இனப்படுகொலை இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ அநியாயத்தை பண்ணும்போது அங்கிருந்த டைரக்டராக இருந்த அந்த அல்சிஃபா மருத்துவமனையுடைய இயக்குனரை வந்து கைது செய்திருந்தாங்க. அவரை தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, இப்ப கடந்த 24 மணி நேரத்துக்குள்ள நேற்றைய தினம் வந்து விடுதலை செய்திருக்காங்க. கேட்காமையே விடுதலை செஞ்சிருக்காங்க. அதுல முக்கியமாக இவர் இருக்கார். அது இல்லாம ஒரு 49 பேர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா இதுல என்ன காரணம் இருக்கும் அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அவங்க ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய ஜெயில இடமே இல்லை, இடம் பற்றாக்குறையா இருக்கு, அதனால ஒரு 50 பேர்த்த ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த 50 பேர்த்த நாங்க அனுப்பிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. அது உண்மையா இருந்தா நம்ம முதல்ல என்ன சொன்னோம், வெஸ்ட் பேங்க்ல 14 பேர்த்த நேத்து கைது செஞ்சிருக்காங்க. அப்படி வந்து இவங்க விடுதலை செஞ்சதுக்கு அப்புறம் கூட 14 பேர்த்த கைது செய்யறாங்கன்னா அப்ப விடுதலை செய்யணுங்கிற அவசியம் இல்லையே. இடம் இல்லைங்கிறது உண்மையா இருந்து ஒரு 50 பேர்த்த வெளியேற்றலாம்னு ஏத்திருந்தாங்கன்னா அதுக்கப்புறம் எதுக்கு போய் வெஸ்ட் பேங்க்ல மறுபடியும் 14 பேர்த்த பிடிச்சிருக்க போறாங்க, பிடிச்சிருக்க மாட்டாங்க. இதை மறுபடியும் அவங்கள்ட்ட கொஸ்டினா கேட்கப்பட்ட போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இரண்டாவதா மறுபடியும் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இல்ல இல்ல, முதல்ல நாங்க சொன்னதெல்லாம் வந்து உண்மை கிடையாது, ரெண்டாவது இப்ப நாங்க சொல்றதா உண்மைன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி நிறைய விஷயங்களை சொல்றாங்க. ஆனா அது எதுவுமே வந்து பார்த்தா நம்புற மாதிரி கிடையாது. இப்ப அது வந்து பார்த்தா இஸ்ரேல்ல தலைப்பு செய்திகளாக போயிட்டு இருக்கு. இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, காசாவில இருந்து பிடித்துட்டு வந்து 50 பேர்த்த வந்து வெளியிட்டிருக்காங்க, இது எப்படி இவங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தனியாவுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடியவர்கள் பெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்காங்க. நம்ம பிணை கைதிகள் யாருமே வரல, ஒரு பிணை கைதிகள் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 50 பேர்த்த விட்டுருந்தா கூட பரவாயில்ல, பிணை கைதிகளை மீட்கிறதுக்காகவும் அவங்க சிறை கைதிகளை விடுதலை செய்யறதுக்கான ஒப்பந்தத்தை எடுத்துக்கோங்கன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க, ஆனா சொல்லாம கொள்ளாம 50 பேர்த்த வெளியிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு கடும் அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல என்னன்னு வந்து யாருக்குமே புரிய மாட்டேங்குது. பெரும் சந்தேகமாகவும் சூழ்ச்சியாகவும் தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா வெளியே வந்ததுல அல்சிஃபா மருத்துவமனையுடைய அந்த டைரக்டர் அவர் சொல்றாரு, நான் வந்து அங்கிருந்து வரும்போது அந்த மக்களை வந்து ரொம்பவே கொடூரமான நிலையில தான் நான் விட்டுட்டு வந்திருக்கேன், என்னால பார்க்க முடியல அங்கிருந்த சிறைச்சாலைகள் எல்லாம், நம்ம பாலஸ்தீன மக்கள் படக்கூடிய துன்பங்களை வார்த்தையால நம்ம விவரிக்க முடியாது, கடும் மோசமான நிலைமையில தான் நான் விட்டுட்டு வந்திருக்கேன். கண்டிப்பா நீங்க போரை நிறுத்துற வரையும் உங்களுடைய ஒப்பந்தத்துல சிறைச்சாலைகள் ஒட்டுமொத்தமாக விடுதலை செய்ய வேண்டும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கை இல்லாம நீங்க வந்து போரை நிறுத்திடாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க நம்ம சொல்லியிருக்கவே முடியாது. இதுவரையும் வந்து சிறைகள்ல வந்து அனுபவித்த கொடுமைகள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தோம்னா நம்ம பார்த்திருப்போம். சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி, அதே மாதிரி அமெரிக்கா போய் ஒரு இடத்த போய் ஆக்கிரமிக்கும் போதெல்லாம் இந்த வேலையெல்லாம் செஞ்சிருப்பாங்க. அதை எல்லாத்தையும் விட கொடுமையாக இப்ப இஸ்ரேல் வந்து நவீன உலகத்துல செய்து கொண்டிருக்காங்க. அதை தான் அவரும் வந்து தெரிவிக்கிறார். அவரும் அவங்க குடும்பத்தோட பேசிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் காட்டுறாங்க. இப்ப அவர் எங்க போய் தங்குவாரு? அங்க வீடும் இல்லை, எதுவுமே சேஃபான பிளேஸ் இல்லை. அப்ப அவர் திரும்ப அல்சிஃபா மருத்துவமனையில தான் அவர் தங்கிட்டு இருக்காரு. இருக்கக்கூடிய யாருக்குமே எந்த இடமே வந்து சொந்தமான இடம்னு ஒண்ணு இல்ல, உரிமையான இடம்னு ஒண்ணு இல்ல, அதே மாதிரி சேஃபான இடம்னே கிடையாது. அது எவ்வளவு பெரிய டாக்டரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய டைரக்டரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய முதலாளியா இருந்தாலும் அவங்க அப்படிதான் வந்து கஷ்டப்பட்டு அவங்களும் வந்து ஒரு பொதுவான இடத்துலதான் தங்கி கொண்டிருக்காங்க. இனிமேலும் என்னுடைய சேவை தொடங்கும்னு சொல்லி அவங்க வந்து அங்க நிறைய பேத்துக்கு வந்து மருத்துவ வேலையை இனி வந்து செய்ய தொடங்கியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா அங்க மருத்துவர்கள் தான் ரொம்ப முக்கியமா இருக்காங்க. ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து கை கால்களை இழந்து ஊனமா இருக்காங்க, அடிபட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு யார் வருவா? எல்லா பக்கமும் பூட்டி வச்சுட்டாங்க. காசாவே வந்து தனியா இருந்துட்டு இருக்கு. அப்ப உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தான், அப்ப காசாலேயே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தான் அந்த ஹெல்ப் எல்லாம் செய்ய முடியும். வெளியிருந்து யாராவது வந்தாவே அவர்களையும் தாக்குறாங்க. அதுக்கு பயந்து யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மருத்துவர்கள் வந்து உயிர் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய ஒரு 100-200 பேர்த்துடைய ஆயிரக்கணக்கான உயிரை காப்பாற்றக்கூடிய உயிராக இருக்குது. அவர் தன்னுடைய பணியில வந்து இணைந்திருக்கார். இன்னைக்கு வந்து இவரை வந்து மறுபடியும் தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அச்சத்தை எழுப்பியிருக்காங்க. ஏன்னா இப்ப இஸ்ரேல்ல இவரை விடுதலை செஞ்சது பெரும் பிரச்சனையா போயிடுச்சு. அதனால அவர்களுடைய வாய்களை அடைக்கிறதுக்காக இவரை வந்து என்ன பண்ணிடுவாங்க, கொன்றுவாங்க இஸ்ரேல் ராணுவம். அதுக்காக கூட விடுதலை செய்திருக்கலாம், இல்ல விடுதலை செய்த வந்த பிரச்சனையின் காரணமாக கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு இவருக்கு எப்ப வேணா வந்து தாக்குதல் நடக்கும்னு சொல்லி உஷாராக பத்திரமாக இருக்க சொல்றாங்க. ஆனா பத்திரமாக அங்க இருக்கக்கூடிய இடமுமே இல்லை. அவர் இருக்கக்கூடிய மருத்துவமனை மேல ஒரு ஏவுகணை தாக்குதல் பண்ணா கூட இறக்குறதுக்கு தான் சான்ஸ் இருக்கு. ஆனா வந்து இப்படி ஒரு விஷயம் இப்ப வெளியாயிட்டு இருக்கு. அனைவரும் அவருக்காக வந்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இருந்தாலும் நவம்பருக்கு அப்புறம் இத்தனை ஒரு 7-8 மாதம் கழித்து அவர் வந்து இப்ப வெளியாயிருக்காங்க. கூட ஒரு 49 பேரும் வெளியாயிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கு. காரணம் தெரிந்தால்தான் நமக்கு வந்து அதுல இருக்கக்கூடிய அச்சம் நீங்கக்கூடியதாக இருக்கும். இப்படி வந்து பார்த்தா நேத்து வந்து விடுதலை செய்த ஒரு விஷயம் போது இன்னொரு பக்கம் கைது செஞ்சிருக்காங்க, கொடூர தாக்குதலும் பண்ணிருக்காங்க. அது இல்லாம என்ன விஷயம் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது இஸ்ரேல் ராணுவம் நாங்க 10,000 நபர்கள் வேலைக்கு எடுக்கிறோம், நீங்க கொஞ்சம் வந்து ராணுவத்துல சேருங்கன்னு சொல்லிட்டு அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி அறிவிப்பு கொடுத்து முதல்ல வாட்ஸ்அப்ல குரூப் வச்சு தேடினாங்கன்னு சொன்னோம். இப்ப பார்த்தா எல்லா பக்கமுமே பகிரங்கமா அறிவிச்சிட்டாங்க. ஒரு 10,000 பேர் வந்து சேர்ந்தீங்கன்னா போதும், சாவறதுக்கு ஆள் கம்மியா இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வருவாங்களா? யாரும் வரமாட்டாங்க. ஆல்ரெடி பார்த்தா ரிசர்வ் படைன்னு சொல்லிட்டு பல லட்சம் நபர்கள் வச்சிருந்தாங்க. ரிசர்வ் படைனா படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு சேர்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஊர்ல என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தா அவங்க நாட்டுல எல்லாருமே ராணுவத்துல பயிற்சி எடுத்துக்கணும், அவங்க தான் வந்து ரிசர்வ் படை. அதுக்கப்புறம் நீ என்ன வேலை வேலையை செஞ்சுக்கோ, அதே போல நாங்க போர் வந்தா உங்களை கூப்பிடுவோம், நீங்க வந்து எங்களுக்கு வேலை செஞ்சுட்டு கொடுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி வந்தவங்க தான் ரிசர்வ் படை. ஆரம்பத்துல லட்சக்கணக்கா வந்தப்ப எண்ணிக்கையெல்லாம் பெருசா இருந்துச்சு. நாங்கெல்லாம் வந்து இஸ்ரேலுக்காக போராடுறோம், அமெரிக்கால நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்தேன், அதை அப்படியே தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன், அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் பேட்டி கொடுத்துருப்பாங்க அக்டோபர் மாசத்துல. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, எல்லாரும் வந்து இந்த ரிசர்வ் படையில காணாம போயிட்டாங்க. நிரந்தரமா ராணுவத்துல இருக்கவங்க மட்டும்தான் இருந்துட்டு இருக்காங்க. ரிசர்வ் படையை தேட முடியல. இப்ப அந்த ரிசர்வ் படையெல்லாம் வந்து போனனால மறுபடியும் ஒரு 10,000 பேர்த்த இவங்க கூப்பிட்டு இருக்காங்க. யாராவது வருவாங்களா? வரமாட்டாங்க. இங்க செத்து குவிஞ்சிட்டு இருக்காங்க. போர் 9 மாசமா போயிட்டு இருக்கு. தினமும் வந்து கொத்து கொத்தா இறந்துட்டு இருக்காங்க. இவங்க உண்மையே சொல்லாட்டினாலும் சரி அல் ஜசீரா வீடியோ ப்ரூஃபோட விட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஒரு 10,000 பேர்த்த கேட்டிருக்காங்க. ஏதோ 10 பேர் 100 பேர்னா கூட பரவாயில்ல, 10,000 பேர் காசுக்கா வந்து நீ காசு கொடுப்ப, ஆனா அதை நான் கையில வாங்குறதுக்கு நான் உசுரோட இருப்பேனா அப்படிங்கக்கூடிய சந்தேகத்துலதான் அப்படின்னு அவங்களுக்கு தோணாதான். இன்னைக்கு அப்படி ஒரு ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. இதுல இவங்க போய் லெபனான்ல போர் செய்ய போறாங்களாமா, அதை சொல்லிட்டே இருக்கிறாங்க. 10,000 பேர்த்த எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா, ஆனா இன்னைக்கு வரையும் கூட ஹிஸ்புல்லாவோ ஹமாஸோ ஹவுதிக்களோ அவங்கெல்லாம் வந்து ஆள் பற்றாக்குறையை பத்தி பேசினதே இல்லை. அதுவும் ஹமாஸ்லாம் வந்து சின்ன குழுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளவு பெரிய படையே உள்ள போச்சுன்றாங்க. இன்னைக்கு அவங்க தான் வந்து ஆட்கள் தேவைன்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்தி இருக்காங்க. அத்தனை பேரும் வந்து சொல்ல போனா கை கால்களை இழந்தவர்களாகவும் இறந்தவர்களாகவும் இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த விஷயத்தெல்லாம் வந்து மறைத்து கொண்டு இவர்கள் ஆட்களை தேடிக்கொண்டு இருக்கிறாங்க. இதுல இன்றும் வந்து பார்க்கும்போது ஹமாஸ் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தா ஒரு ஆயுத பட்டறை மாதிரி இருக்குது, ஒரு பெரிய ரூம் மாதிரி இருக்கு. அந்த ரூம்ல வந்து பார்க்கும்போது நல்லா ஹைடெக்கா இருக்குது. ஒரு பெரிய எல்இடி டிவி மாத்தி அந்த எல்இடி டிவியில பார்த்தா அல் ஜசீராவுடைய நியூஸ் ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ஃபுல்லா மாஸ்க் எல்லாம் போட்டு அவங்களுடைய யூனிஃபார்ம் போட்டு என்ன பண்றாங்கன்னா அல்கசாம் படை இருக்கிறாங்க. கண்ணு மட்டும்தான் வெளியே தெரியுது அவர்களுக்கு. அங்க வந்து பார்த்தா ஒரு டேபிள் மாதிரி இருக்கு. அந்த டேபிள் ஃபுல்லா வந்து பார்க்கும்போது ஆயுதங்களை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இன்னும் ஆயுதங்கள் வந்து பற்றாக்குறை வரலைன்னா இவர்கள் ஆயுதத்தை உற்பத்தி செய்து கொண்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதை அந்த வீடியோ காட்டுது. அவங்க அவ்வப்போது இதுக்காக அதெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எங்கள்கிட்ட இதெல்லாம் தீந்துரும், நாங்க வந்து ஏதாவது ஒரு கட்டத்துல போற நிறுத்திடுவோம்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க வேண்டாம். நாங்க ஆயுதங்களை ஒரு பக்கம் தயாரிச்சுட்டு தான் இருக்கிறோம், எங்களுடைய படைகள் ஆட்களும் சேர்ந்து கொண்டுதான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் கூறிக்கொண்டேதான் இருக்கிறாங்க. இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இந்த போர் ஆரம்பிச்ச பிறகு அங்க பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா போராளிகளாக தங்களை இணைத்து கொண்டாங்க. இவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து இஸ்ரேல் வந்து ஆட்களை தேடுது, ஆனா யாரும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா காசாவை பொறுத்தளவுக்கு போர் நடந்துட்டு இருக்கு, வேற எந்த தொழிலும் இல்லை. அவர்களுக்கே தெரியுது இவங்க செய்யறது அநியாயம் தான் சொல்லிட்டு. அதனால தங்களை வந்து சும்மா நம்ம ஏன் சாகணும், நம்ம நாட்டுக்காக போராடி சாவலாமேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தங்களை வந்து போராளிகளாக இணைத்துக் கொண்டாங்க. அதனால இவர்களுக்கு வந்து ஆயுத பற்றாக்குறையும் இல்லை, ஆட்கள் பற்றாக்குறையும் இல்லை. அதுக்கு மேல அவர்கள் எந்த அளவுக்கு சௌரியமா இருக்கிறாங்க, எந்த அளவுக்கு வந்து இவர்களுடைய ஆட்சி அங்க வந்து பங்கருக்குள்ள இருக்குது அப்படிங்கிறதை காட்டுது. இவங்க எல்லா பங்கரையும் அழிச்சிட்டோம், இனி வந்து அங்க வந்து யாருமே வந்து பலமா இல்லை, போராளிகளுடைய டீம்ஸ் எல்லாருமே வந்து எல்லா குரூப்புமே வந்து பலவீனமாயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. 4 படைகளை மொத்தமாக காலி செய்தோம்லாம் வந்து நெத்தன்யாகு அவர்கள் வந்து பேட்டி அளித்திருந்தார். ஆனா இதை பார்க்கும்போது அவங்க அல் ஜசீரா நியூஸ் எல்லாம் போட்டு உட்காந்து ஆயுதத்தை வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க பங்கருக்குள்ள. நீங்க இத்தனை நாளா கரண்ட் இல்ல, இன்டர்நெட் கனெக்ஷன் இல்ல, டெலிஃபோன் கனெக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாமே கட் பண்ணிட்டோம்னு சொல்லியும் கூட அவர்களுடைய இஷ்டத்துக்கு தான் வந்து அந்த பங்கருக்குள்ள அவர்களுடைய ஆட்சி இருந்து கொண்டிருக்கு. அப்ப இத்தனை நாளா இவங்க சொல்றது எல்லாமே, இவர்கள் சாதித்து கொண்டிருப்பது எல்லாமே பொதுமக்கள் மீது செய்யக்கூடிய அநியாயங்கள் தானே தவிர போராளிகள் மீது எந்த ஒரு நஷ்டத்தையும் இவர்களால கொடுக்க முடியல. இன்னொரு வீடியோ காட்டுறாங்க. அதுல வந்து பார்க்கும்போது என்ன பண்றாங்கன்னா, அவங்க வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, தாக்குதல் செய்யறாங்க, அந்த பக்கம் வந்து ஒளிஞ்சிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் வந்தா தாக்குதல் செய்யறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்காங்க. வராத நேரத்துல என்ன பண்றாங்கன்னா பேரிச்சம்பழம் சாப்பிட்றாங்க, காஃபி குடிக்கிறாங்க, எல்லாமே அந்த வீடியோல காட்டுறாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல காட்டுறாங்க, அது ஒரு வெட்டார் வெளியாக இருக்கக்கூடிய ஏரியாவா தான் தெரியுது. அதுவும் வந்து ராணுவம் ஊடுருவக்கூடிய ஏரியா தான். அங்க என்ன பண்றாங்கன்னா தூரி கட்டிட்டு ஹமாஸ் வந்து ஆடிட்டு இருக்காங்க. தூரியில வந்து என்ன பண்றாங்க, போராளிகள் உட்கார்ந்துருக்காங்க, ஆடிட்டு இருக்க மாதிரி காட்சிகள் காட்டுது. கையில வந்து பார்த்தா ஆயுதங்களோடு இருக்காங்க. அந்த பக்கம் ராணுவம் வந்து அவங்களை சுடலாம்னு சொல்லி அந்த அளவுக்கு வந்து அவர்கள் எந்த அளவுக்கு நிலையா இருக்கிறாங்க. நீங்க இஸ்ரேல் ராணுவம் நீங்களை எல்லாமே பண்ணி முடிச்சிட்டீங்க, கைப்பற்றிட்டீங்க, அங்க போராளிகளே இல்ல, பலவீனம் ஆயிட்டாங்கன்னு சொன்னீங்களேன்னு சொல்லிதான் இந்த வீடியோல வெளியிட்டு அவங்க காமிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல தூரியெல்லாம் ஆடி அவங்க வெளியே விடணும்னு அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு நாங்க இங்க சுதந்திரமா தான் இருக்கோம், உங்களால ஒண்ணுமே பண்ண முடியல, திரும்ப திரும்ப பொதுமக்கள் மேலதான் வந்து தாக்குதல் செய்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவர்கள் வந்து வெளியே விட்டுருக்காங்க வீடியோ. அது வந்து அல் ஜசீரா நீங்க போனாவே பார்க்க முடியும். அடுத்து ஹிஸ்புல்லா பார்த்தா, ஹிஸ்புல்லா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களும் வந்து இஸ்ரேல்ல இருந்து தாக்குதல் வந்திருக்கு லெபனான் மேலன்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலும் வந்து ஹிஸ்புல்லாட்ட இருந்து தாக்குதல் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதுல வந்து 14 பேர் எங்கள்கிட்ட வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து 14 பேர் படுகாயம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வாயில சொல்றாங்கன்னா எவ்வளவு நபர்கள் இறந்திருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து தாக்குதல் ஏற்பட்டிருக்கும். இருந்தாலும் 14 பேர்னு சொல்றாங்க. ஆனா ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து எதையுமே சொல்ல, இங்க வந்து இத்தனை பேர் வந்து அடிபட்டு இருக்காங்க, இறந்திருக்காங்கன்னு சொல்ல. இஸ்ரேலும் வந்து அந்த மாதிரி எதுவுமே சொல்ல, நாங்க அங்க இத்தனை பேர்த்த கொன்றிருக்கோம்லாம் சொல்ல. அப்படி பார்க்கும்போது இரண்டு பக்கமும் நடந்த யுத்தத்துல அதிகமாக வந்து ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேல் ராணுவர்களை வந்து துல்லியமாக தாக்கியிருக்காங்க, நிறைய சேதத்தை கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே பார்த்தா வான் தாக்குதல் கிடையாது, இது எல்லாமே வந்து பார்த்தா நேரடி துப்பாக்கி சூடாக இருந்திருக்கு. இல்ல 1 to 1 வந்து ஃபைட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துல இஸ்ரேல் ராணுவத்துக்கு 14 பேருக்கு படுகாயம்னு சொல்லி இஸ்ரேலே அறிவிச்சிருக்கு.